நமது எப்பேற்பட்ட பிரார்த்தனையும் ஆறு கிருத்திகை தொடர்ந்து இங்கே வழிபாடு செய்பவோருக்கு அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் நிறைவேறுகின்றன. இந்த காக்கையாடி என்ற முருகப்பெருமான் தலத்திலே வந்து முருகனை தரிசனம் செய்தால் நாம் வாழ்விலே கவலை என்ற ஒரு சொல்லே நமக்கு இல்லாமல் இருக்கும். நமது ஆலயத்திலே முருகப்பெருமானுக்கு சத்ரு சம்ஹார மூர்த்தி என்று சொல்வார்கள். எப்பேற்பட்ட தொழில் எதிரி, குடும்ப எதிரி, மறைமுக எதிரி, நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய உடல் நலத்திலே இருக்கக்கூடிய குறைகள் போன்ற அனைத்து எதிரிகளையும் நாசம் செய்யக்கூடிய தொழில் வியாபார அபிவிருத்திக்காக சத்ரு சம்ஹார அர்ச்சனை, சத்ரு சம்ஹார ஹோமம் இவையெல்லாம் நமது ஆலயத்திலே சிறப்பான முறையிலே நடைபெறும். என்ன கேட்கின்றோமோ அந்த வரத்தை தரக்கூடிய, குறிப்பாக குழந்தை வரம் தரக்கூடிய குமரன் என்று சொல்வார்கள். நமது ஆலயத்திலே நமது குழந்தையை பிள்ளை தத்தம் என்று சொல்வார்கள். முருகனுக்கு தத்தமாக அளிப்பது இவ்வாலயத்திலே பெரிய சிறப்பு பெற்றது. தொடர்ந்து ஆறு கிருத்திகை நமது ஆலயத்திலே வழிபாடு செய்தோமானால் எப்பேற்பட்ட குழந்தை இல்லாத தம்பதியினருக்கும் குழந்தை பேரை தரக்கூடிய ஒரு திருத்தலம். வேல் முருகனுக்கு அரோஹரா. வாகர்த்தாவிப சம்ரக்தோ வாகர்த்த பிரதிபக்தயே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகாமையிலே இருக்கக்கூடிய காக்கையாடி என்று சொல்லக்கூடிய திருத்தலம் முருகப்பெருமானுடைய அறுபடை வீட்டுக்கு நிகரான ஒரு திருத்தலம். இந்த முருகன் காக்கையாடி கந்தன் இருக்க கவலை இல்லை என்று சொல்வார்கள். அப்பேற்பட்டதான முருகப்பெருமானின் தனி சிறப்பு பெற்ற ஆலயங்களில் முதன்மையாக இருக்கக்கூடியது. நமது ஆலயத்திலே முருகப்பெருமானுக்கு சத்ரு சம்ஹார மூர்த்தி என்று சொல்வார்கள். எப்பேற்பட்ட தொழில் எதிரி, குடும்ப எதிரி, மறைமுக எதிரி, நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய உடல் நலத்திலே இருக்கக்கூடிய குறைகள் போன்ற அனைத்து எதிரிகளையும் நாசம் செய்யக்கூடிய, நமது என்ன கேட்கின்றோமோ அந்த வரத்தை தரக்கூடிய, குறிப்பாக குழந்தை வரம் தரக்கூடிய குமரன் என்று சொல்வார்கள். நமது ஆலயத்திலே நமது குழந்தையை புள்ளை தத்தம் என்று சொல்வார்கள். முருகனுக்கு தத்தமாக அளிப்பது இவ்வாலயத்திலே பெரிய சிறப்பு பெற்றது. தொடர்ந்து ஆறு கிருத்திகை நமது ஆலயத்திலே வழிபாடு செய்தோமானால் எப்பேற்பட்ட குழந்தை இல்லாத தம்பதியினருக்கும் குழந்தை பேரை தரக்கூடிய ஒரு திருத்தலம். குறிப்பாக எதிரிகளை நாசம் செய்யக்கூடிய, நமது தொழில்களிலே இருக்கக்கூடிய எதிரி, தொழில் வியாபார அபிவிருத்திக்காக சத்ரு சம்ஹார அர்ச்சனை, சத்ரு சம்ஹார ஹோமம் இவையெல்லாம் நமது ஆலயத்திலே சிறப்பான முறையிலே நடைபெறும். நமது முருகப்பெருமான் எதிர்புறம் வீரபார்த்திப சித்தர் என்று சொல்லக்கூடிய சித்தர் வழிபாட்டிலே தினந்தோறும் முருகப்பெருமானை சித்தர் வழிபட்டு நமக்கு அருளை வாங்கி தருவதாக நமது ஆலய புராணங்கள் தெரிவிக்கின்றன. முருகப்பெருமான் அருளே உருவாக அழகின் சிகரமாக விளங்கக்கூடியவன். நமது எப்பேற்பட்ட பிரார்த்தனையும் ஆறு கிருத்திகையை தொடர்ந்து இங்கே வழிபாடு செய்பவோருக்கு அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் நிறைவேறுகின்றன. மேலும் ஒவ்வொரு மாதமும் காலை முருகப்பெருமானுக்கு சிறப்பு பரிகார யாகங்கள் நடைபெறுகின்றன. இதிலே வருகின்ற பக்தர்கள் என்னென்ன குறைகளுக்காக வருகின்றார்களோ அவை அனைத்திற்கும் பிரார்த்தனை செய்து இங்கே முருகப்பெருமானுக்கு யாகம் செய்து முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை இரவு வரை தொடர்ந்து அர்ச்சனைகள் பரிகார பூஜைகள் எல்லாம் நடைபெறுகின்றன. விரும்புவோர் அவசியம் வாழ்விலே ஒரு முறையாவது இந்த காக்கையாடி என்ற முருகப்பெருமான் தலத்திலே வந்து முருகனை தரிசனம் செய்தால் நாம் வாழ்விலே கவலை என்ற ஒரு சொல்லே நமக்கு இல்லாமல் இருக்கும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். காக்கையாடி என்ற சிறப்பு பெயர் எப்படி உண்டானது என்றால், அந்த காக்கை நீராடி என்று சொல்வார்கள். அதாவது ராமாயண காலத்திலே அந்த காக்காசுரன் என்ற அசுரன் சீதையை துன்புறுத்திய பொழுது அவன் காக்கை ரூபம் கொண்டு நமது ஆலயத்தின் திருக்குளத்திலே அந்த நீராடியதால் அவனுக்கு மோட்சம் கிடைத்ததால் காக்கை நீராடி என்ற ஊரானது மருவி காக்கையாடி என்று ஆனதாக நமது புராணங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறாக தனிச்சிறப்பு பெற்ற ஸ்தலம் இருக்கக்கூடிய சிவபெருமான் கைலாசநாதர் என்று அழைப்பார்கள். கிழக்கு முகமாக தனிச்சன்னதியிலே அருள் பாலிக்கின்றார். விநாயக பெருமான ராஜகணபதி என்னும் தனிச்சன்னதியிலே அருள் பாலிக்கின்றார். அகிலாண்டேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அன்னை இங்கே வாழ்விலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான கல்யாண தடை மற்றும் புத்திர பேரை நீக்கக்கூடியவள் அகிலாண்டேஸ்வரி. திருவானைக்கோவில் அகிலாண்டேஸ்வரிக்கு நிகராக அற்புதமாக தினந்தோறும் அந்த மடிசார் புடவை என்று சொல்லக்கூடிய அந்த கோலத்தோடு அம்பாள் அனுகிரகம் செய்யக்கூடியவள். மேலும் நமது ஆலயத்தில் மிக முக்கியமான நிகழ்ச்சியாக ஆடி கிருத்திகை பெருவிழா பிரம்மாண்டமான முறையிலே ஆறு தினங்கள் முருகப்பெருமானுக்கு சண்முகார்ச்சனை, சத்துருக்களை நாசம் செய்யக்கூடிய சத்ரு சம்ஹார ஹோமம் மற்றும் மூன்று தினங்கள் தொடர்ந்து இரவு விடிய விடிய லட்சார்ச்சனையானது நடந்து முருகப்பெருமானுக்கு நூத்தி எட்டு லிட்டர் பால்குட அபிஷேகம் மற்றும் சந்தன நிறைபணி அலங்காரம், ஆறு மேளம், ஆறு நாதஸ்வரத்தோடு கூடிய முருகப்பெருமானுக்கு ஆறு விதமான புஷ்பங்கள், ஆறு விதமான நைவேத்தியங்களோடு கூட ஆறு ஆடிக்கிருத்திகை என்று எம்பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை நடைபெறும். மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய அனைத்து விசேஷங்களும் தைப்பூசம், பங்குனி உத்தரம், மாசி மகம், சித்ரா பருவம் போன்ற அனைத்து நிகழ்ச்சிகளும் பால்கூட அபிஷேகங்கள் மற்றும் விசேஷ அலங்காரங்கள், சந்தன நிறைபணி அலங்காரம் மற்றும் சத்ருசம்ஹார ஹோமங்கள் எல்லாம் இவ்வாலயத்திலே தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இரண்டாம் குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்விக்கப்பட்டது. ராமாயண காலத்தில் சீதா பிராட்டிக்கு ராவணாசுரன் காக்கை ரூபம் கொண்டு துன்புறுத்தியதால் அதனை அழித்து அவனுக்கு மோட்சம் அளித்ததாக காக்கை நீராடி என்ற ஊரானது மருவி இப்பொழுது காக்கையாடி என்று அழைக்கப்படுகின்றது. அப்பேற்பட்ட ஸ்தலத்திலே சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வீர அபிஷேகம், விஜய அபிஷேகம் என்ற சொல்லக்கூடிய அபிஷேகத்தை இவ்வாலயத்திலே இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி சமேத கைலாசநாத பெருமான் ஆலயத்திலே வீர அபிஷேகமும் விஜய அபிஷேகமும் செய்துள்ளதாக வரலாற்று நிகழ்வுகள் சொல்கின்றன. மேலும் இவ்வாலயத்திலே முருகப்பெருமான் ஒரு ஆறு முகத்துடனும் பன்னிரு திருக்கரங்களுடனும் தேவமயில் அசுரமயில் என்று சொல்வார்கள். நமது ஆலயத்திலே சூரசம்ஹாரத்திற்கு முன்னதாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அந்த தேவமயில் என்று சொல்லக்கூடிய தேவேந்திரனே மயிலாக இருந்து நமது முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருப்பதாக நமது ஆலய புராணங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இவ்வாலயம் திருவாரூர் மற்றும் மன்னார்குடி சாலையிலே கூத்தாநல்லூர் அருகாமையிலே பழையனூருக்கு அருகிலே இந்த காக்கையாடி என்ற கிராமமானது அமைந்திருக்கின்றது. வருகின்ற அன்பர்கள் முன்னதாகவே தகவல் தெரிவித்தால் அவர்கள் கூறிய பரிகாரங்கள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வருகின்ற அன்பர்கள் அவசியம் ஒரு முறையாவது இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து வாழ்விலே அவர்கள் கூறிய கவலைகளையெல்லாம் களையக்கூடிய காக்கையாடி முருகப்பெருமானின் திருவருளுக்கு பாத்திரமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் ஆலய அர்ச்சகர் எஸ் சண்முக குருக்கள், காக்கையாடி.